Hi friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரோட்டு கடை ஸ்டைலில் பானிபூரி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பானிபூரி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் ரவையை எடுத்துக்கலாம். கூடவே 1 கப் ரவைக்கு 1 கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். அடுத்து 1/4 டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதும் இதை அப்படியே மூடியை போட்டு மூடி ஊறட்டும். இப்போ பூரிக்கு ரசம் செய்ய போகிறேங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கையளவு கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு புதினாவை சேர்த்து 2 பச்சை மிளகாவை சேர்த்து கூடவே 6-7 பல் பூண்டை சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச்சளவு இஞ்சை நல்லா துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் ஒரு பாத்திரத்தில் வடிகட்டியை வச்சு நம்ம அரைச்சி வச்ச விழுதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணதும் இதில் இருக்கிற வேஸ்டான சக்கையை ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்குறேங்க. இது நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். 1க்கு 2 வாட்டி ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து கூடவே 2 டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போது அரை டீஸ்பூன் சீரகப்பொடி, 1/4 டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கூடவே 1/4 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பூரிக்கு தேவையான ரசம் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம மசாலா செய்ய 4 உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மேஷ் ஆனதும் வேக வச்ச கொண்டக்கடலையை 2 கையளவு சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்குங்க. அடுத்து 3 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு கொத்தமல்லியை சேர்த்து 1/4 டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கொஞ்சமாக சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பூரிக்கு தேவையான மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஊற வச்ச மாவை ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சு இது நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்ததும் இது 3 பகுதியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பகுதியை நல்லா உருண்டையாக செஞ்சு நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு இப்போ மாவில் டிப் பண்ணி சப்பாத்தி ஷேப்பு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் திக்காக இல்லாமல் ரொம்பவும் மெலிசாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு தேய்ச்சா போதுங்க. இந்த சைஸில் ஒரு மூடி எடுத்து இப்போ ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் கட் பண்ணி எடுத்ததும் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் பூரி பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சி வச்ச பூரி இந்த திக்னஸ் இருந்தால் போதுங்க. இது எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பூரியை சேர்த்ததும் கரண்டியால் எண்ணெயை தெரிச்சு விட்டால் இந்த மாதிரி பூரி நல்லா புசு புசுன்னு உப்பி வருங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா பூரியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பூரியும் நல்லா சூப்பராக உப்பி வந்துடுச்சு, நல்லா செவந்து வந்துடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பூரியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பானிபூரிக்கு தேவையான எல்லா பொருளும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பூரி எடுத்து இந்த மாதிரி உடைச்சி நம்ம ரெடி பண்ண மசாலாவை ஸ்டஃப் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம ரெடி பண்ண ரசத்தை சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான பானிபூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கடைகளை விற்கிற பானிபூரி போலவே இந்த டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம பானிபூரி ஈஸியாக செய்யலாங்க. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா பானிபூரி நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இந்த ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.